அஸ்ஸலாமு அலைக்கும். இறைவனின் அருளால் இன்று ஜும்மாவுடைய நாள். மக்கமா நகரில் ஹரமுடைய பகுதிகளில் புதிய கட்டிடம் ஒன்று கட்டி முடிக்கப்பட்டு இறைவனின் அருளால் ஹாஜிமார்களை எல்லாம் இன்று அந்த திசையின் பக்கம் தொழுவதற்காக திறக்கப்பட்டது. அல்லாஹுவின் அருளால் எல்லா மக்களும் சாறை சாறையாக தொழுவதற்கான இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். யார் ஜும்மாவுடைய நாளில் குளித்துவிட்டு சுத்தமாகிவிட்டு ஒது செய்து பள்ளிவாசலிற்காக ஒவ்வொரு எட்டு எடுத்து வைக்கின்றாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவன் அருளால் லட்சோப லட்ச மக்கள் ஒதுவோடு இறை ஆலயத்தை நோக்கி தங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், தங்களின் மீது கடமையான ஃபரலான ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று ஹாஜிமார்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான காட்சிகளை தான் நாம் பார்க்கின்றோம். கண்கள் இன்றும் தேடுகிறது கஅபாலயத்தை பார்க்க வேண்டும் என்று. அதை க அதே போன்று அதை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு கட்டிடக்கலையும் பார்க்க வேண்டிய இடம்தான். இது புதிதாக கட்டப்பட்ட ஒரு இடம். பாருங்கள், பார்க்கின்ற இடங்களிலெல்லாம் இறைவனை ஞாபகப்படுத்துகின்ற இறை வசனங்கள் எழுதப்பட்டிருக்கின்றது. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். நீங்கள் உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள், யகீனான அந்த நாள் கியாமத் நாள் வருகின்ற வரை உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள் என்கின்ற இறை வசனங்கள். இப்படி ஒவ்வொரு இடங்களை நாம் பார்க்கும் பொழுதும் இறைவனை ஞாபகப்படுத்துகின்ற இறை வசனங்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. இந்த கட்டிடங்களையும் இந்த இடங்களையும் பார்க்கும் பொழுது நம்முடைய மனதில் அல்லாஹுடைய நினைப்பும் நம்முடைய மனதில் இறைவனுக்கான நெருக்கமான ஒரு வாழ்வும் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் வல்ல நாயன் இந்த ஜும்மாவுடைய நாளிலே நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நம்மிடத்தில் யாரெல்லாம் துவாவுக்காக வேண்டினார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக. அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள் புரிவானாக. வல்ல நாயன் சொர்க்கத்திற்கு தகுதி உடைய மக்களாக நம்மையும் அவர்களையும் அல்லாஹ் ஒன்று திரட்ட வேண்டும் என்ற இந்த ஜும்மாவுடைய நல்ல நாளில் நாம் துவா செய்வோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.